10ல் 1 என்றால் 10 பாட்டில் ஒரு பாட்டு. அது என்ன பாட்டு என்றால் நெடுநல்வாடை. நெடுநல்வாடை என்பது 10 பாட்டில் 7வது பாட்டு. ஆசிரியர் யார் என்றால் மதுரை கணக்காயினார் மகன் நக்கீரனார். நக்கீரன் யார் என்றால் நெற்றிக்கண்ணை காட்டினாலும் குற்றம் குற்றமே என்று சிவனிடத்தில் சினந்து பேசியவன். நக்கீரன் யார் என்று சொன்னால் உண்மையை உரக்க சொல்லி அதனால் இந்த நாட்டில் அடக்குமுறை வந்தாலும் அஞ்ச மாட்டேன் என்று அன்றைக்கே மூறி முழங்கியவன். அந்த நக்கீரன் தான் 10 பாட்டில் முதல் பாட்டு திருமுருகாற்றுப்படை. வழியெல்லாம் நடைந்து களைத்து போய் இதயத்தில் ஒரு வெறுமையும் வறுமையும் சூழ்ந்த காலகட்டத்தில் இனி என்ன செய்யலாம் என்று சொன்ன பொழுது முருகனை நம்புங்கள் என்று முருகனை திடத்தில் ஆற்றுப்படுத்துவதற்கு ஆற்றுப்படை இலக்கியத்திற்கு அகரம் எழுதியவன் நக்கீரன். உலகம் உவப்ப வலம் ஏர்பு திரிதரு என்று உலகம் என்று தொடங்கியவன். தமிழர்கள் எல்லோரும் உலகம் என்றுதான் சிந்தித்திருக்கிறார்கள். உலகலாம் என்றுதான் சிவபெருமான் அடியெடுத்து கொடுத்தான். உலகலாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அலையில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம் என்று பாடுகிறார் சேக்கிழார். உலகம் யாவையும் தாமுல ஆக்கலும் நிலை விருத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடை யார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே என்று பாடுகிறான் கம்பன். நக்கீரர் உலகம் உவப்ப வலன் ஏர்வு திரி தரு என்று சொல்லி உலகம் என்று சொல்லி தொடங்குகிறார். அந்த நக்கீரர் திருமுருகாற்று படை 10 பாட்டில் முதல் பாட்டு அவர்தான் தந்தார். இந்த 7வது பாட்டையும் அவர்தான் தந்தார். இந்த நக்கீரர் தான் அகநானூற்றில் 17 பாடல்கள் எழுதியிருக்கிறார். இந்த நக்கீரர் குறுந்தொகையில் 8 பாக்கள் எழுதியிருக்கிறார். இந்த நக்கீரர் நலம் செய்யும் நற்றிணையில் 7 பாட்டுக்கள் பாடியிருக்கிறார். இந்த நக்கீரர் வள்ளுவனை ஆராதிக்கின்ற திருவள்ளுவ மாலையில் ஒரு பாட்டு பாடியிருக்கிறார். இறையனார் களவியலுக்கு உரை தந்தவர் இந்த நக்கீரர் தான். இந்த நக்கீரர் தான் நெடுநல்வாடை என்கிற 7வது பாட்டை 10 பாட்டில் நமக்கு தந்திருக்கிறார். அதென்ன 10ல் 1 நெடுநல்வாடையை தேர்ந்தெடுத்தாய் என்று கேட்டால் இது குளிர்காலம், அதனாலே நான் நெடுநல்வாடையை தேர்ந்தெடுத்தேன். குளிர்காலம், அதை கூதிர்காலம் என்று சங்க இலக்கிய மொழியில் சொல்வார்கள். அந்த குளிர்காலத்தில் அரசமாதேவி கட்டிலில் வீற்றிருக்கிறாள்.
குளிர் வாட்டுகிறது, கொத்தி தின்னுகிற குளிர் என்று சொன்னான் பாரதி. அப்படி ஒரு குளிர்காலம். அரசமா தேவி அந்த புறத்தில் உட்கார்ந்திருக்கின்றாள். அரசமா தேவியை அந்த நேரத்தில் அவள் அருகில் இருக்க வேண்டிய மணிமுடி தரித்த மாமன்னன் நெடுஞ்செழியன் அவன் போர்க்களத்தில் பாசறையில் உட்கார்ந்திருக்கிறான். ஆகவே ஒரு நெடுநல்வாடை, ஒரு நெடிய இரவு முழுவதும் அந்த கூதர் காலத்தில் அந்த புறத்தில் பக்கத்தில் மன்னன் இல்லாமல் அந்த வாடை காற்றை அனுபவித்துக் கொண்டிருக்கிறாள் பாண்டியனுடைய மனைவி. ஆனால் மனைவி இப்படி வருத்தப்படுகிறாளே, என்னை நினைந்து ஏங்குவாளே என்கிற ஏக்கமோ எண்ணமோ இல்லாமல் அந்த குளிர்காலத்தில், அந்த கூதிர்காலத்தில் மாமன்னன் பகை நாட்டின் மீது படையெடுத்து பகைவர்களை வென்று விழுப்பண்களை பெற்ற வீரர்கள் அணிவகுத்து நிற்க அவர்கள் ஒவ்வொருவரையும் அந்த பாசறையில் போய் சந்தித்து அவர்களுக்கு அவன் பாராட்டு நல்கிக் கொண்டிருக்கிறான் மன்னன். வாடை காற்று வீசிக் கொண்டிருக்கிற காலகட்டத்தில் அந்த புறத்தில் மகாராணி மன்னன் அருகில் இல்லை என்று ஏக்கத்தோடு இருக்கிறாள். அருகில் இருக்க வேண்டிய மன்னன் அரசமாதேவியை மறந்துவிட்டு பாசறையில் தன்னுடைய நாட்டின் மானம் காக்க போராடியவர்களோடு அவன் கைகுலுக்கிக் கொண்டிருக்கிறான். ஆகவே வாடை காற்றுதான் பாண்டிமாதேவிக்கு அது நெடிய வாடையை தந்தது. ஆனால் சக்கரவர்த்தி திருமகன் நெடுஞ்செழியனுக்கு அது நல்ல வாடையாக அமைந்தது. ஆகவே நெடுநல்வாடை என்று இந்த நூலுக்கு பெயர் சூட்டி இருக்கின்றார் நக்கீரர். பருவம் தமராமல் உரிய காலத்தில் பெய்ய வேண்டிய மழை தரு மேகங்கள் தாங்கள் கிடந்த மலை பகுதியை வலமாக சூழ்ந்து மேல் எழுகின்றன. நக்கீரர் வர்ணிக்கிறார் பாருங்கள். இடையர்கள் மேய்ச்சல் தொழிலை கொண்டவர்கள், பசு, ஆடு, மாடு, எருமை முதலியவற்றை மேய்ப்பதற்காக கொண்டு வந்தவர்கள் தங்கள் கைகளில் இருக்கக்கூடிய அந்த கோல்களை வைத்து அசைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். குளிர் தாங்க முடியாமல் அவர்கள் அசைக்கிற அசைப்பில் ஒரு இதம் அவர்களுக்கு வந்து துணை நிற்கிறது. அந்த குளிர்காலத்தில் ஆடுகளும் மாடுகளும் வெள்ளத்தில் நனைந்து விட்ட சூழலில் அதை காப்பாற்ற வேண்டும், மழையிலிருந்து காப்பாற்ற வேண்டும் என்று கருதி அந்த மேய்ச்சலை செய்கின்ற இடையர்கள் அதை மேட்டு பகுதிக்கு அந்த அழைத்துக் கொண்டு வருகிறார்கள். ஆட்டையும் மாட்டை ஒரு புதிய நிலப்பகுதிக்கு குடிபெயர்ந்து விட்டது போல் ஒரு அந்நியத்தை உணர்கிற அவர்கள் எதையோ இழந்துவிட்ட ஒரு சோகத்தில் அவர்கள் தத்தளிக்கிறார்கள். அந்த சோகத்தை நக்கீரன் பதிவு செய்கிறான். அந்த ஆடுகளும் அந்த மாடுகளும் அந்த குளிரை தாங்கிக் கொள்ளாமல் தவித்ததை மேட்டு பகுதிக்கு கொண்டு வந்து அந்த மேய்ச்சல்காரர்கள் காப்பாற்றுகிறார்கள். மிலேச்சர் மிலேச்சர் என்று சொல்லுவார்கள். இந்த வார்த்தையை அதிகம் பயன்படுத்தியவன் எனக்கு தெரிந்து நான் குருநாதராக மதிக்கின்ற அண்ணன் வார்த்தை சித்தர் வலம்புரிதான். இந்த மிலேச்சர்கள் என்றால் யார் என்றால் எந்த பொறுப்புணர்ச்சியும் இல்லாமல் வேடிக்கை மனிதனாக வாழ்க்கையை கடத்துகிறவர்களுக்கு மிலேச்சர்கள் என்று பெயர். தலையில் ஒரு துண்டை கட்டிக்கொண்டு தடித்த தோலுடன் வண்டுகள் மொய்த்து கிடக்கின்ற கள்ளை மாந்தி நன்றாக குடித்துவிட்டு பட்ட பகல் இரவு என்று பாராமல் தெருக்களில் ஆங்காங்கே சுற்றுவதும் ஆரவாரம் செய்வதும் மிலேச்சர்களுடைய வேலை. அந்த மிலேச்சர்கள் மழை பொழிகிறது, வாடைக்காற்று வீசுகிறது என்று அவர்கள் அதை பொருட்படுத்தவில்லை. அந்த வாடைக்காற்றை அனுபவித்துக் கொண்டே தோளில் கிடக்கிற துண்டை மேலும் கீழுமாக அசைத்து பார்த்து அந்த வாடைக்காற்றை அவர்கள் அனுபவித்து மகிழ்கிறார்கள். இன்னொரு பக்கத்தில் மகாராணி அந்தப்புறத்தில் இருக்கிறாள். அவள் ஒப்பனையை மறந்தாள், நெற்றியிலே திலகமிடுவதற்கு மறந்தாள். விதவிதமான அணிகளை அன்றாடம் அணிந்து காட்சியளிக்கின்ற மகாராணி நகைகளை துறந்தாள். ஒரு சோகம் அவளை கப்பிக் கொண்டு விட்டது.
அவருடைய தோழிகள் மகாராணியை அணுகி அவருடைய கால் கையை நீவி தடவி ஒரு நல்ல நாளில் மன்னன் வந்து விடுவான் என்று அவர்களுக்கு ஆறுதல் சொல்லுகிறார்கள். ஆனால் மன்னன் திரும்பி வருவான் என்கிற நம்பிக்கை அந்த புறத்தில் இருக்கின்ற பாண்டிமாதேவிக்கு வரவில்லை. அவள் அழுது கொண்டும் ஏங்கிக் கொண்டும் இருந்து கொண்டே இருக்கிறாள். கூதிர் காலத்தில் குரங்குகள் எல்லாம் குறுகி போய்விட்டன. வானத்து பறவைகள் பறக்க முடியாமல் தத்தளிக்கின்றன. எங்கே பார்த்தாலும் மக்களினுடைய நடமாட்டம் இல்லாமல் சாலைகள் வெறிச்சோடி கிடக்கின்றன. ஆறு கிடந்தன்ன அகன்ற நெடுஞ்சாலையில் ஒரு ஆறு போல் பரந்து விரிந்திருக்கின்ற அகன்ற சாலையில் ஆள் நடமாட்டமே இல்லை இந்த குளிர்காலத்தில். இந்த குளிர்காலத்தில் மன்னன் பாண்டிமாதேவியினுடைய பக்கத்தில் இருக்க வேண்டும். இப்படித்தான் சில மன்னர்கள் இருந்திருக்கிறார்கள். எப்பொழுதும் ஒரு புலவன் தன் பக்கத்தில் இருக்க வேண்டும் என்று ஒரு மன்னன் விரும்பினான். ஒரு கார்காலத்தில் நடுநிசையில் நிலா காய்கிற நேரத்தில் புலவன் பக்கத்தில் இருக்கிறான். அவனுடைய மனைவியோ இன்னொரு தேசத்தில் இருந்து அவனோடு வாழ்க்கை நடத்த வந்த மகாராணி.
வாசலில்
அவளுக்கு அங்கே இடமில்லை. ஒரு புலவர் அந்த இடத்தை ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கிறார். புலவருக்கு ஒரு குற்ற உணர்ச்சி, மகாராணி இருக்க வேண்டிய இடத்தில் நான் இருக்கிறேன், இந்த மன்னனிடத்தில் ஏன் என்று கேள்வி கேட்க முடியாது, ஆனால் நான் இருந்து தொலைக்கிறேன் என்று மகாராணி என் மீது சலிப்பும் வருத்தமும் கொள்ளக்கூடும், இதற்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை என்று சொன்ன பொழுது மன்னன் நிலவை பற்றி ஒரு பாட்டு பாடு என்று அந்த புலவனிடத்தில் சொன்னான். அப்பொழுது புலவன் பாட்டு பாடுகிறான், நிலவை பற்றி வர்ணிக்கிறான். மங்கள மங்கையராய். நிலவிற்கு அது எப்படி இருக்குன்னா மங்கள மங்கை, நெற்றியில் திலகம் வைத்து விதவிதமான அணிகளை அணிந்து புத்தாடை அணிந்து புதுக்கோலம் பூண்டு உற்சாகத்தின் உச்சியில் இருக்கின்ற ஒரு மங்கள மங்கையைப் போல இந்த நிலவு காட்சி தருகிறாள். மங்கள மங்கையராய் மன்னவர் கன்னி. அவள் ஏதோ கூலி தொழில் செய்பவள் அல்ல, அவள் யாசிக்கிறவள் அல்ல, ஒரு மிகப்பெரிய மன்னனுடைய மகள் அவள். குன்று போல செல்வங்களை கொண்டு வந்து மன்னனோடு வாழ வந்தவள். அவளுக்கே இப்படிப்பட்ட ஒரு நிலைமையா என்று கேட்பது மாதிரி மங்கள மங்கையராய் மன்னவர் கன்னியராய். அடுத்த வார்த்தை போடுகிறான் புலவர், மைந்தர் வயிற்றினராய், அவள் கருவுற்றிருக்கிறாள். மனைவி கருவுற்றிருக்கிற காலத்தில் கணவன் அருகில் இருக்க வேண்டும் என்று ஒரு பெண் விரும்புவது இயல்பு. ஆனால் அந்த பெண் விரும்புகிறாள், மன்னவன் அருகில் இல்லை, அவள் மைந்தர் வயிற்றினள் என்பதை கூட அவன் மறந்து விட்டான் என்று புலவர் சுட்டுகிறார். மங்கள மங்கையராய் மன்னவர் கன்னியராய் மைந்தர் வயிற்றினராய் அவள் இருக்கிறாள் என்று பாட ஆரம்பிக்கிறார். இந்த மைந்தர் வயிற்றினராய் மங்கள மங்கையராய் மன்னவர் கன்னியராய் மைந்தர் வயிற்றினராய் என்றவர் பாட ஆரம்பித்து திரும்பி பார்த்தால் புலவரை காணவில்லை. புலவர் மகாராணியை தேடி போய்விட்டார். ஒரு பாட்டு இந்த அதிசயத்தை இந்த மண்ணில் நிகழ்த்தி இருக்கிறது. ஆகவே புலவர்கள் வேறுபடுத்தி பார்ப்பார்கள், கூறுபடுத்தி பார்ப்பார்கள். ஆனால் புலவர்கள் தான் இந்த நாட்டில் சமரசம் செய்து வைத்திருக்கிறார்கள். மகாராஜாவுக்கும் மகாராணிக்கும் சண்டை என்றால் கூட அவர்கள் தான் தீர்த்திருக்கிறார்கள். அதிகமானுக்கும் தொண்டைமானுக்கும் சண்டை. தொண்டைமானிடத்தில் தூது போவது யார் என்றால் ஔவை பாட்டி. அவள் தூது போகிறாள். அவள் கையில் ஆயுதம் இல்லை, ஒரு படோடோபம் இல்லை. மிகுந்த எளிய கோலத்தில் இருக்கிற ஔவை தொண்டைமானிடத்தில் ஒரு சாம்ராஜ்யத்தின் சார்பாக தூது செல்கிறாள். அவள் தொண்டைமானை பார்த்த சொன்னாள், போரை நிறுத்திவிடு, அதுதான் உனக்கு நல்லது. உன்னுடைய உலைக்களத்தை நான் பார்வையிட்டேன். உன்னுடைய உலைக்களத்தில் விதவிதமான ஆயுதங்கள், இஸ்ரேலில் இருந்து கூட ஆயுதங்கள் வாங்கியிருக்கிறாய். விதவிதமான ஆயுதங்கள், எல்லா ஆயுதங்களிலும் எண்ணெய் பூசி வைத்திருக்கிறாய். எல்லா ஆயுதங்களுக்கும் மாலை போட்டிருக்கிறாய். எல்லா ஆயுதங்களுக்கும் நீ பீலி மாலை, மயில் பீலி அணிந்து மாலை சூட்டி அழகுபட அடுக்கி வைத்திருக்கிறாய். நீ அதிக இடத்தில் சண்டைக்கு போக விரும்புகிறாய். உன்னுடைய உலைக்களத்தை இன்றைக்கு பார்த்தேன், நேற்றைக்கு நான் அதிகமானுடைய உலைக்களத்தை பார்த்தேன். அதிகமானுடைய உலைக்களத்தை பார்த்தால் ஆயுதங்கள் எதுவும் அடுக்கி வைக்கப்படவில்லை, ஆயுதங்களுக்கு மாலை சூட்டப்படவில்லை, ஆயுதங்களுக்கு பீலி மாலை கிடையாது. ஆயுதங்கள் எங்கே இருக்கின்றன என்று களமாடுகிற போர் வீரர்களுக்கே தெரியாது. ஆனால் ஆயுதங்கள் கூர் முனை ஒடிந்து போயிருக்கிறது, ஆயுதங்களினுடைய கூர்முனை சிதைந்து போயிருக்கிறது.
உன்னுடைய உரைக்களத்தில் இருக்கிற ஆயுதங்கள் மாலை மரியாதையோடு இருக்கின்றன. ஆனால் அதிகமான உரைக்களத்தில் இருக்கிற ஆயுதங்கள் கூர்முனை சிதைந்திருக்கின்றன. என்னவென்றால் அந்த ஆயுதங்கள் பல போர்களை கண்ட ஆயுதங்கள். உன்னுடைய ஆயுதங்கள் எந்த போரையும் சந்திக்காத ஆயுதங்கள் என்கிற வகையில் ஔவை கிழவி பாடினாள். போரை நிறுத்த வேண்டும் என்ற முடிவிற்கு தொண்டைமான் சக்கரவர்த்தி வந்தான். ஆகவே தமிழ் படித்தால் ஒரு பக்கம் வாடை காற்று, அந்த புறத்தில் மகாராணி, இன்னொரு பக்கம் மாமன்னன் பாண்டியன் நெடுஞ்செழியன். போர்க்களத்தில் விழுப்புண் பட்டு விழுந்தவர்களுக்கு அவன் மாலை அணிவிக்கிறான், அவர்களை பாராட்டுகிறான், பரிசு நல்குகிறான். நாளைக்கே ஒரு நாள் எதிரி படையெடுத்து வந்தாலும் அடுத்த போருக்கு ஆயத்தமாக வேண்டும் என்று போர் வீரர்கள் மத்தியில் அவன் பேசுகிறான். ஆகவே அவனுக்கு அது நல் வாடையாக அமைந்தது. பாண்டிமாதேவிக்கு அது நெடிய வாடையாக இருந்தது என்று 10 பாட்டில் 7வது பாட்டில் நக்கீரனார் பதிவு செய்கிறார். எனக்கு ஒரு ஆசை, நான் புத்தக திருவிழாவில் இன்றைக்கு சொல்லிவிட்டு அமருகிறேன். எல்லா இலக்கியங்களையும் இலக்கிய மேற்கோள் காட்டி எல்லா இலக்கியங்களையும் பதிவு செய்ய வேண்டும் என்ற ஆசை. அது பேசுவதற்கு ஏற்ற அரங்கங்கள் இந்த புத்தக திருவிழா அரங்கங்கள் தான் என்று நான் நம்புகிறேன். நான் விருத்தாசலத்தில் திருமுதுகுன்றத்தில் ஒரு 10 நாள் சிலப்பதிகாரம் தொடர் சொற்பொழிவாற்றினேன். கடந்த அக்டோபர் திங்களில் 13 நாட்கள் சேக்கிழார் பெருமானுடைய பெரிய புராணத்தை விராலிமலையில் தொடர் சொற்பொழிவாக ஆற்றினேன். சமய கண்ணோட்டமோ வேறு கண்ணோட்டமோ எனக்கு இல்லை. தமிழில் எழுதப்பட்டிருக்கிற எல்லா இலக்கியங்களையும் மறுவாசிப்பு செய்து எல்லா தமிழர்களிடத்திலும் அதை கொண்டு சேர்க்க வேண்டும். ஒரு 10 நாள் பேசிய சிலப்பதிகார சொற்பொழிவு எனக்குள் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது என்பதை விட அதை வலைப்பளத்தில் பார்த்து பல பேர் இந்த நாட்டில் திகைத்து போனார்கள். நான் ஒரு பெரிய கல்லூரியினுடைய தாளாளர் அவர்களை சந்திக்க சென்றேன். முன்பின் அறிமுகம் இல்லை. சந்திக்க விடுவார்களா என்று தயக்கத்தோடு தான் அவருடைய அறைக்கு சென்று என் பெயரை சொல்லி அவரை சந்திக்க விரும்புகிறேன் என்று தாளாளரிடத்தில் சொல்லுங்கள் என்றார். சொன்னேன்.
அவர்கள் இப்படி nanjil sampath வந்திருக்கிறார், உங்களை பார்க்க வேண்டும் என்று விரும்புகிறார் என்றார். நான் ஒரு Pharm D, doctor of pharmacy, என்னுடைய தம்பியினுடைய மகனுக்கு இடம் வேண்டும் என்று கேட்பதற்காக அவரிடத்தில் போனேன் 7 ஆண்டுகளுக்கு முன்னால். அப்பொழுதே அதனுடைய கட்டணம் 10 லட்சம் ரூபாய் வாங்கி கொண்டிருந்தார்கள். 10 லட்சத்தை கொடுக்கிற நிலையில் நானும் இல்லை, என் தம்பியும் இல்லை. நான் அவரை சந்தித்து வணங்கினேன். நான் உங்களை தான் பார்க்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன், உங்களை எனக்கு பழக்கம் இல்லை, வாங்க உட்காருங்கன்னு சொல்லி என்னை உபசரித்து விட்டு, ஏன் பார்க்கணும்னு விரும்பினேன்னு கேட்கிறீங்களா அப்படின்னு கேட்டார். சொல்லுங்களேன், சொன்னா மகிழ்ச்சியாக இருக்கும்னு. நான் கோவையிலிருந்து பாண்டிச்சேரிக்கு சென்றேன் என்னுடைய காரில். உங்களுடைய சிலப்பதிகார தொடர் சொற்பொழிவை காரில் கேட்டுக்கொண்டே சென்றேன். 7.5 மணி நேரம் கேட்டேன். பாண்டிச்சேரி போய் சேர்ந்து விட்டேன். திருப்பி வருகிற பொழுது மீதி பேச்சை கேட்டேன். 7.5 மணி நேரத்துல கோவை வந்து சேர்ந்து விட்டேன். ஒரு 15 நிமிடங்கள் 10 நாட்கள் பேசிய சிலப்பதிகார பேச்சு எனக்கு புதிய உற்சாகத்தையும் நம்பிக்கையையும் மெல்லத்தமிழ் வாழும் என்கிற நம்பிக்கை எனக்கு தந்திருக்கிறது. உங்களை பாராட்டணும்னு நினைச்சேன். சரி, நீங்க எதுக்கு வந்தீங்கன்னு கேட்டார். என் தம்பி மகன், அவன் டாக்டர் ஆஃப் பார்மசிக்கு மனு போட்டிருக்கிறான். 10 லட்சம் ரூபாய் கேட்பதாக ஒரு வதந்தி, நீங்க குறைத்து தர வேண்டும்னு கேட்டேன். சரி, சிலப்பதிகாரத்திற்காக 5 லட்சம் ரூபாய் தள்ளுபடி என்று சொன்னார். சிலப்பதிகாரம் நான் வாசித்ததால், வாசித்ததை ஒரு தாளாளர் கேட்டதால் 5 லட்சம் ரூபாய்க்கு தள்ளுபடி. இப்படியெல்லாம் தள்ளுபடி கிடைக்காது. ஆடிக்கு தள்ளுபடி போடுகிறார்கள் என்றால் அந்த தள்ளுபடி விலையை முந்திய ஆடியிலேயே தீர்மானித்து விடுவார்கள். ஆனால் ஒரிஜினல் தள்ளுபடி எனக்கு 5 லட்சம் ரூபாய் தள்ளுபடி செய்து தந்தார்கள். தமிழ் படித்தால் வாழலாம் என்பதற்கு நான் ஒரு சாட்சியாக தமிழ்நாட்டில் நிமிர்ந்து நின்று கொண்டிருக்கிறேன். அதனால வாசியுங்கள். மரண மேடையில் நிற்கிறான் பகத்சிங். இன்றைக்கு எல்லோரும் அவனுடைய பெயரை உச்சரிக்கிறார்கள், அவனை பிடிக்காதவர்கள் கூட. மரண தண்டனையை நிறைவேற்றுவதற்கு இதயத்தை கீழே இறக்கி வைத்த வெள்ளை ஏகாதிபத்தியத்தின் அதிகாரி கயிறோடு வருகிறார்.
பகத்சிங் அதை பார்த்து விட்டான். அதிகாரி அந்த தூக்கு கயிறை கொண்டு வந்து அவனுடைய கழுத்தில் சுருக்க வேண்டும், தண்டனையை நிறைவேற்ற வேண்டும். அதற்கான நேரம் நெருங்கிவிட்டது. பகத்சிங் நடுங்கவில்லை. அவனுடைய கண்களில் கவலை இல்லை. அவன் முகத்தில் சோகத்தின் அறிகுறிகள் எதுவும் இல்லை. மிகுந்த புன்னகையோடும் நம்பிக்கையோடும் தண்டனையை நிறைவேற்றி வந்த, கொள்ளை கொடிவிரிக்க வந்த வெள்ளை ஏகாதிபத்தியத்தின் இதயத்தை கீழே இறக்கி வைத்த அந்த காட்டுமிராண்டி அதிகாரியிடம் தண்டனையை நிறைவேற்ற வந்தவன் என்று தெரிந்ததற்கு பிறகு பகத்சிங் சொன்னான், பிளீஸ் வெயிட், கொஞ்சம் நில்லுங்கள் அண்ணா. அதிகாரி ஆடி போய்விட்டான், நடுங்கி விட்டான். நடுங்க வேண்டியது பகத்சிங், ஆட வேண்டியது பகத்சிங். ஆனால் தண்டனை நிறைவேற்ற வந்த அதிகாரி ஆடி போனான், அடங்கி போனான். ஏன்னு கேட்டான். எதற்காக நான் வெயிட் பண்ணணும், ஒய் அப்படின்னு கேட்டான் அதிகாரி. அப்பொழுது பகத்சிங் சொன்னான், ஒன்றும் இல்லை, நான் மாவீரன் லெனினோடு பேசிக் கொண்டிருக்கிறேன் என்றான். லெனின் தான் இறந்துட்டாரு, இவன் எப்படி பேசிட்டு இருப்பான்னு பார்த்தா, அரசும் புரட்சியும் என்ற லெனின் எழுதிய புத்தகத்தை மரண மேடையிலும் பகத்சிங் வாசித்துக் கொண்டிருந்தான். அவன் வாசித்துக் கொண்டிருந்ததால் தான் அவன் இன்றைக்கு வாழுகிறான். ஆகவே வாசித்தால் வாழலாம், மக்களின் மனங்கை ஆளலாம் என்பதற்கு பகத்சிங் சாட்சி, சாக்ரடீஸ் சாட்சி, நெல்சன் மண்டேலா சாட்சி. இதையெல்லாம் இந்த மண்ணில் பதிவு செய்வதற்கு புத்தக திருவிழாக்கள் ஏதோ ஒரு வகையில் பாதை சமைத்து தருகின்றன. அந்த வரலாற்று கடமையை செய்து தருகின்ற பப்பாசி நிர்வாகிகளை வணங்கி, இந்த குளிர்காலத்தில் இவ்வளவு நேரம் காத்திருந்து என்னுடைய பேச்சை செவிமடுத்த உங்கள் கால் மலரில் என் கண்மலரை வைத்து வணங்கி, அவர்கள் அனுமதித்த நேரம் முடிகிற காரணத்தால் என்னுடைய கோலம் முடிகிறது. நன்றி, வணக்கம்.